இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது தன்வசியம் என்றால் என்ன, ராஜவசியம் என்றால் என்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆண் பெண் யாராக இருந்தாலுமே அனைவருக்கும் தன்வசியம் தேவை. தன்வசியம் இல்லை என்றால் வீட்டில் உள்ளவர்களே கூட உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். பிள்ளைகள் கூட உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். கணவன் மனைவியின் பேச்சை கேட்க வேண்டுமானால் மனைவிக்கு தன்வசியம் இருக்க வேண்டும். அதேபோல் மனைவி கணவன் பேச்சை கேட்க வேண்டுமானால் அந்த கணவனுக்கு தன்வசியம் இருக்க வேண்டும். இதே போல்தான் தொழில், வியாபாரம், மார்க்கெட்டிங், அரசியல் செய்பவர்களுக்கும் தன்வசியம் தேவை. இந்த தன்வசியம்தான் ராஜவசியமாக மாறும். அந்த வகையில் வசியத்திற்கான அதிதேவதையாக இருக்கக்கூடிய இந்த ராஜ மாதங்கி அம்மையானவள் ஸ்ரீ தசமகா வித்யாக்களில் மிகவும் முக்கியமானவள். பணம், கல்வி, ஞானம் மற்றும் லோகவசியம், ராஜயோகம் ஆகியவற்றை தருவதில் முக்கியமான தெய்வம். இந்த தாயானவள் ஸ்ரீ சக்கரத்தில், ஸ்ரீநகரத்தில், மாணிக்க மண்டபத்தில், ரத்ன சிம்மாசனத்தில் பிரம்ம வித்தையின் தொண்ணூத்தெட்டு அட்சரங்களை மூலமாக கொண்டு முக்கண்களுடன் வியாபித்து இருக்கிறாள். மன இருளை நீக்கி ஞான ஒளியை கொடுப்பவள். இவள் கருணையால் அரசாங்க தயவும் லோகவசியமும் உண்டாகும். இந்த அம்மையை அநாகத சக்கரத்தில் தியானித்து வழிபட்டு மந்திரம் ஜபித்தால் வாக்கு வன்மையுடன் வாக்கு சித்தி உண்டாகும். இத்துடன் சகல தெய்வ தேவதைகளும் மட்டுமல்ல, சகல உயிர்களும் நமக்கு வசியமாவார்கள். அரசு வேலையுடன் அரசாங்கத்தில் தலைமை பதவிகள் கிடைக்கும். சப்த மாதர்களில் ஒருவராகவும் ஸ்ரீ மகா தசமகா வித்யாக்களில் ஒருவராகவும் சாக்த வழிபாட்டின் முக்கிய தெய்வமாகவும் இருக்கும் இந்த அம்மையை வீட்டில் வைத்து கொண்டாடினால் ஆடம்பர வாழ்க்கை கிடைக்கும்.
அஷ்டமி அல்லது பௌர்ணமி நாளில் அம்மையை எந்திரத்தில் அல்லது கலசத்தில் ஆவாகனம் செய்து மந்திர உச்சாடனம் செய்து வாசனை மலர்களாலும் கஸ்தூரி மஞ்சள் இவற்றாலும் அர்ச்சித்து மாதுளை பனங்கற்கண்டு நைவேத்தியமாக படைத்து சொர்ணவசிய திலகம் நெற்றியில் இட்டுக்கொண்டு மெய்ப்பொருள் யோக பயிற்சி செய்து முடித்து இந்த அன்னையின் மூல மந்திரத்தை ஜபம் செய்ய திரிலோகமும் வசியமாகும். தொண்ணூத்தெட்டு அச்சரங்கள் அல்லது ஒரே ஒரு அட்சரம் கொண்ட ஏகாட்சர பீஜ மந்திரம் ஜபம் செய்து அர்ச்சனை செய்தீர்களானால் மிக விரைவில் சித்தி பெறலாம். பிரயோகத்தில் பிரயோக பூஜை எதுவும் செய்ய தேவையில்லை. கோரிக்கை வைத்தால் மட்டும் போதுமானது. காரிய சித்தி தானாகவே நடக்கும். என்னிடத்தில் பீஜங்கள் இல்லாத சக்கர யந்திரம் மற்றும் சொர்ணவசிய திலகம் பெற்றுக்கொண்டு நாளை பௌர்ணமி நாளில் மந்திரம் ஜபம் செய்ய ஆரம்பித்து அதன் பிறகு மந்திரத்தை சோடசகலை நேரத்தில் திரும்பவும் ஜபம் செய்து மந்திரத்தை முடித்தீர்களானால் ஒரே நாளில் உங்களுக்கு சித்தி கிடைக்கும். அதன் பிறகு தினமும் நூற்றி எட்டு உரு நாற்பத்தெட்டு நாட்கள் ஜபம் செய்ய பூரண சித்தி உங்களுக்கு கிடைத்துவிடும். உபாசனையாக பெற விருப்பம் உள்ளவர்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி தகவல் பெற்றுக்கொண்டு காணிக்கை விவரங்கள் பெற்றுக்கொண்டு உபாசனை பெற்றுக்கொள்ளுங்கள். மந்திர ஜபம் நாளைக்கு ஆரம்பித்து விடலாம். அதற்கடுத்து பஞ்சமி திதி அன்று முதல் நீங்கள் எந்திரம் வைத்து வழிபடலாம். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.